தென்னிந்தியாவோடு நிலத்தால் தொடர்புடையதாகவும் பூகோளவியல் அடிப்படையில் தென்னிந்தியாவோடு நெருங்கியிருந்த சிறுதீவு இலங்கை என்று கருதியும் தென்னிந்தியாவிலிருந்து தம் தேவைகளை பூர்த்தி செய்யும் நோக்கில் உணவு, முத்துக்கள், திரவியங்கள் என பலதரப்பட்ட பொருட்களை தேடியும் பண்டை காலத்தில் திராவிட இன மக்கள் ஈழத்திற்கு விஜயம் செய்தார்கள். அத்தோடு ராஜதந்திர நோக்கிலும் வியாபார நோக்கிலும் தென்னிந்தியாவின் கேரளம் மற்றும் இதர பிரதேசங்களிலிருந்து ஈழத்தில் குடியேறியவர்களுடைய மூதாதையர்கள் தாம் எம் இனத்தின் விழுதுகள். பண்டைய காலத்தில் ஈழத்தில் வாழ்ந்த ஆதிக்குடிகள் நிலவிய வருணாச்சிரம கோட்பாடுகளும் ராஜதந்திர முறைகளும் தென்னிந்தியாவில் நிலவிய பிராமணிய கொள்கையினை முன்மாதிரியாக கொண்டே நிறுவப்பட்டன. தமிழர்கள் தொன்று தொட்டு வீரம் நிறைந்தவர்களாகவும் நெஞ்சுரம் கொண்டவர்களாகவும் ஈழத்தில் வாழ்ந்து மடிந்திருக்கிறார்கள். இலங்கையின் பண்டைய தமிழர்களின் வரலாற்றினை செகராச சேகர மாலை, பரராச சேகர மாலை முதலிய நூல்கள் சிறு துளியாக தொட்டு சொல்லியிருக்கின்றன. நீ பெரியவனானதும் கண்டிப்பா படிக்க வேணும். ஆனாலும் ஈழத்தில் வாழ்ந்த தமிழர்கள் பற்றிய குறிப்புகளை வரலாற்று அறிஞர்கள் தொகுத்துள்ள போது சங்க இலக்கியங்களில் வரும் ஈழத்து நாகனார், ஈழத்து குடும்பிகனார் பற்றிய என்று ஐயா சொல்லத் தொடங்கவும் மீண்டும் அம்மா ஒரு தரம் ஐயாவை நச்சரிக்க தொடங்கினார். ஈழமென்றா என்னவென்று உங்களோட பேரனுக்கு சரியாக புரிய வச்சாதான் அவனே பெரியவனாகியதும் செகராச சேகரமால போற நூல்களை படிக்கிற போது புரிந்து கொள்வான். சங்கங்கள் அமைத்து தமிழ் வளர்த்த காலப்பகுதியிலிருந்தே ஒட்டுமொத்த இலங்கை சிறுதீவினையும் ஈழம் என்று அழைத்தார்கள் என வரலாற்று நூல்கள் கூறுகின்றன.
நேற்று ஒரு கரிகாலன் எங்கள் மன்னன், இன்று ஒரு கரிகாலன் எங்கள் அண்ணன். இருவருக்கும் ஒரே குடி தமிழ் குடி, இருவருக்கும் ஒரே கொடி புலிக்கொடி.
கிறிஸ்துவுக்கு முற்பட்ட 12ஆம் நூற்றாண்டுகளுக்கு முன்னரான காலப்பகுதியில் ஈழத்திற்கும் இந்தியாவிற்கும் இடையில் நெருக்கமான சுமூகமான வியாபார உறவுகள் இருந்தன என்பதற்கு சான்றாக சங்க இலக்கியங்களில் வரும் ஈழத்து நாகனார், ஈழத்து குடும்பியனார் முதலிய சொற்பிரயோகங்கள் அமைந்து கொள்கின்றன. இவ்வளோ பெரிய வரலாற்றினை கொண்டிருக்கிற புலி மாமாக்கள் இல்ல எங்கட தமிழர்கள் ஏன் சிங்கள ஆமியாக்களோட அடிபடுறாங்க என்று நான் வாயினை ஆவன்றபடி கேள்வி எழுப்பினேன். அம்மா என்னை உற்று பார்த்தவளாய், தம்பி எவ்வளவு நேரத்துக்கு தான் வாயின ஆவன்று வைத்திருப்பார்? இல்லையாம் வாய்க்குள்ள போயிடுமெல்லோ, வாயை மூடலாமே என்று சொல்லிக் கொண்டிருக்க, ஐயா தம்பி இப்ப நாங்கள் சாப்பிடுவோம், இரவைக்கு மீதி கதை என பிள்ளைக்கு சொல்றேன் என்றவாறு அடுப்படி பக்கம் நகரத் தொடங்கினார். எச்சங்கள் தொடர்ந்தும் வரும். அன்போடு உங்கள் அன்பு தோழன் கனிவன்புடன் கமலேஷ்.
அன்று கடல் கொண்ட தென்குமரி கண்டம் தந்த தமிழ் ஈழ நாடு.
பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட நேர்ந்தாலோ, எந்தன் கட்டுடல் வளைந்து கைகால் தளர்ந்து கவலை மிகுந்தாலும், வாழ்வு கெட்டு நடுத்தெருவோடு கிடந்து கீழ்நிலையுற்றாலோ, மன்னர் தொட்டு வளர்த்த தமிழ் மகளின் துயர் துடைக்க மறப்பேனா?